Hello friends, welcome to Ooty natural herbals. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து காஃபி குடிக்கிறது வந்து ஆண்மையை அதிகரிக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். நான் ஒரு ரிசர்ச் ஸ்டடி பார்த்துட்டு இருக்கும்போது அதில் வந்து ஒரு பர்டிகுலர் பிராண்ட் அவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து நீங்கள் காஃபி குடிச்சிங்க அப்படின்னாக்கா மேல் ஃபெர்டிலிட்டி இன்க்ரீஸ் ஆகுது, இம்ப்ரூவ் ஆகுது அப்படின்னு சொல்லி கன்க்ளூட் பண்ணியிருந்தாங்க ஃபைனலாக. பட் அது உண்மையா அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய ரிசர்ச் ஸ்டடிஸ் பண்ணோம். ஸோ இதுக்கு வந்து மெயினாக நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டோஸ்ட்ரான் லெவல் இம்ப்ரூவ் ஆகுதா இம்ப்ரூவ் ஆகலையா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ பார்க்கும்போது டெஸ்டோஸ்ட்ரான் லெவல் வந்து பல ஸ்டடீஸ்ல வந்து பாசிட்டிவா இம்ப்ரூவும் ஆயிருக்குது, பல ஸ்டடீஸ்ல டிக்ரீஸும் ஆயிருக்குது. அது ஏன் இந்த ரெண்டு டிஃப்ரெண்ட் வியூஸ் வந்திருக்கு அப்படிங்கறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டெஸ்டோஸ்ட்ரான் ஏன் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா, ஒர்க் அவுட்ஸ் பண்ண போறீங்க இல்ல ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீங்க சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க அந்த ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டெஸ்டோஸ்ட்ரான் லெவல் இம்ப்ரூவ் ஆகுது. அதே நேரம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா காலங்காத்தால எந்திரிச்ச உடனே ஒரு 6 மணி பெட்ல எந்திரிச்ச உடனே சில பேர் காஃபி குடிப்பாங்க. அதே மாதிரி நைட்டு தூங்க போகும்போது ஒரு 9:30 மணி 10 மணிக்கு தூங்க போறதுக்கு கொஞ்சம் அரை மணி நேரத்துக்கு முன்னாடி காஃபி குடிப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுடைய டெஸ்டோஸ்ட்ரான் லெவலை குறைக்குது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா காலையில பாத்தீங்கன்னா மெலட்டோனின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து அப்படியே டிக்ரீஸ் ஆகிற டைம் ஆக்சுவலா. ஸோ அந்த டைம்ல வந்து நீங்க காஃபி குடிக்கும் போது அதை நீங்க என்ன பண்றீங்க, அப்செட் பண்ணிடுறீங்க. கார்டிசோல் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோனை அதிகப்படுத்திடுறீங்க. ஸோ அந்த நேரத்தில் உங்களுடைய டெஸ்டோஸ்ட்ரான் குறையுது. ஏன்னா கார்டிசோல் அப்படிங்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அதிகமாச்சுன்னா டெஸ்டோஸ்ட்ரான் குறையறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி நைட்டு பாத்தீங்கன்னா நீங்க காஃபி குடிச்சிட்டு படுக்கும்போது உங்களுக்கு ஸ்லீப் டிப்ரிவேஷனே வரும். அதாவது அதிக நேரம் நீங்க தூங்க மாட்டீங்க. ஏன்னா நம்ம உடம்புல அட்ரினலின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்து காஃபி குடிக்கும் போது சட்டுன்னு வந்து சுரக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க காஃபி குடிச்ச உடனே நீங்க வந்து பிளட் ப்ரெஷர் எடுத்து பாத்தீங்கன்னாலுமே அதிகமா இருக்கும். ஸோ நீங்க அந்த தூங்குற நேரத்துல நீங்க வந்து காஃபி நீங்க சாப்பிடும் போது உங்களுடைய ஸ்லீப்பே கம்ப்ளீட்டா வந்து அந்த சைக்கிளே சேஞ்ச் ஆகுது. ப்ராப்பரான ஸ்லீப் நமக்கு கிடைக்கிறது இல்லை. ஸோ ப்ராப்பரான ஸ்லீப் நமக்கு கிடைக்காதனால என்ன ஆகுது, அகைன் கார்டிசோல் வந்து அதிகமாகுது, டெஸ்டோஸ்ட்ரான் லெவல் கம்மியாகுது. அதனால நம்மளுடைய ஆண்மையை அஃபெக்ட் பண்ணுது. அப்போ காஃபியை நீங்க எந்த நேரத்துல யூஸ் பண்றீங்கிறத பொறுத்து தான் அது வந்து நமக்கு ஆண்மைக்கு உதவுதா இல்ல உதவலையா அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ நீங்க எப்பயுமே காஃபி குடிக்கணும் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹெவி ஒர்க் நீங்க அடுத்து நீங்க பண்ண போறீங்க. இப்போ நான் ஆஃபீஸ்ல போய் அடுத்து வந்து ஒரு 2 hours இல்லை 3 hours கண்டினியூஸா ஒர்க் பண்ணணும் அப்படின்ற டைம்ல நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். இல்ல ஒர்க் அவுட் பண்ண போறீங்க, தாராளமா எடுத்துக்கலாம். இல்ல வாக்கிங்கே போறீங்க, தாராளமா எடுத்துக்கலாம். ஸோ எந்திரிச்ச உடனேமே குடிக்கிறது சரியானது இல்லை. அதே மாதிரி தூக்கத்துக்கு பக்கத்துல, அதாவது நீங்க தூங்குறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியோ இல்லை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியோ குடிக்கிறதும் சரியான ஒரு ஹேபிட் இல்லை. முக்கியமா தூங்குறதுக்கு முன்னாடி சுகர் அதிகமா போட்டு குடிக்கிறது நிச்சயமா வந்து உங்களுக்கு அது ஒரு நல்ல தூக்கத்தை நிச்சயமா தராது. அதனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தூக்கத்துக்கு தூக்கமும் போச்சு, டெஸ்டோஸ்ட்ரானும் குறையும், ஆண்மை குறைவும் ஏற்படும். இது வந்து ரெகுலர் ஹேபிட்ஸா இருக்கிறவங்களுக்கு. ஸோ நீங்க 4-5 தடவை காஃபி குடிக்கிறீங்க, காஃபிக்கு அடிக்ஷனே ஆயிட்டீங்க அப்படின்னா கூட ஸ்டில் எந்திரிச்ச உடனேமே குடிக்கிறதையும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி குடிக்கிறதையும் மட்டும் கட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மேபி காஃபி வந்து உங்களுக்கு ஆண்மையை இம்ப்ரூவ் பண்றதுக்கே கூட ஹெல்ப் பண்ணலாம்.